Get started. Buymote mobile app. This video sponsored by Buymote Shopping App. Buymote e-shopping application is one of the online shopping app. Now available on Play Store and App Store. Buymote e-shopping. Sponsor content buymote, buymote e-shopping, buymoteonline, buymote shopping, buymote application. Get started by download Google Play, App Store, buymote mobile app.
Hi guys, இந்த வீடியோவில் 2023 ரிலீஸ் ஆன தி inseparable அப்படிங்கிற ஒரு மூவியை பற்றின ஒன்லைன் மட்டும் நம்ம பார்க்க போகிறோம். இந்த மூவி பார்த்தீங்கன்னா, இந்த பொம்மலாட்டம்னு நம்ம சொல்லுவோம்ல, ஸோ அந்த தேட்டரில் பொம்மலாட்டம் படத்துற மாதிரியான விஷயங்கள், அந்த பொம்மலாட்டத்தில் நடிக்கக்கூடிய பொம்மைகளுக்கு உயிர் இருக்குது. ஸோ அதில் என்ன விஷயம்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு அந்த பொம்மைக்கு வந்து காமெடியாக நடிக்கக்கூடிய ஒரு ரோல் கொடுத்துட்றாங்க. ஆனால் அது வந்து நான் ஹீரோவாக தான் நடிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லி எல்லாத்திட்டையும் கேட்குது. ஆனால் எல்லாருமே ஒத்துக்கலைங்கிறதுக்காக சண்டை போட்டு அந்த தேட்டரை விட்டு வெளியே போயிடுது. ஸோ அந்த பொம்மை வந்து வெளியே போனதுக்கப்புறம் ஸோ என்ன மாதிரியான ஒரு அட்வென்ச்சர்லாம் அது பார்த்துச்சு, ஸோ மீதி இருக்கிற பொம்மைகளுக்கெல்லாம் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத அதில் காமிக்கிறாங்க. அதுதான் அங்கே கதை. ஸோ விருப்பப்படுறவங்க தாராளமாக அந்த மூவியை பார்க்கலாம். Thank you.
வீட்டில் உபயோகப்படுத்தக்கூடிய எல்லா பொருட்களும் கிடைக்கக்கூடிய ஒரே இடம் buymote. buymote பார்த்திங்கன்னா ஆன்லைன் பிளாட்ஃபார்ம். ஆன்லைன் பிளாட்ஃபார்மில் உங்களுக்கு என்ன பொருள் வேணும்னாலும், வீட்டுக்கு உபயோகம் பண்ணக்கூடிய எந்த பொருள் வேணும்னாலும் பைமோட்டில் ஒரு ஆர்டர் கொடுத்தீங்கன்னா டோர் டெலிவரியே கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. எல்லாமே நமக்கு வீட்டிலே டெலிவரி கிடச்சிரும். ஸோ buymote டவுன்லோட் பண்ணி, ஆப் டவுன்லோட் பண்ணி இன்ஸ்டால் பண்ணுங்கள், பர்ச்சேஸ் பண்ணுங்கள்.